சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள ராஜாஜி வித்யாசிரமத்தில் சமஸ்கிருத பாரதி அமைப்பு சார்பில் 5வது சர்வதேச சமஸ்கிருத குறும்பட விழா நடைபெற்றது. சென்னையில் சமஸ்கிருத பாரதி அமைப்பு சார்பில் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள ராஜாஜி வித்யா ஆசிரமத்தில் 5வது சர்வதேச சமஸ்கிருத குறும்பட விழா நடைபெற்றது. உலகம் முழுவதிலுமிருந்து சமஸ்கிருத திரைப்பட தயாரிப்பாளர்கள் 100க்கும் மேற்பட்டோரிடமிருந்து குறும்படங்கள் பெறப்பட்டன. இந்த விழாவில் பரிந்துரைக்கப்பட்ட சமஸ்கிருத படங்கள் திரையிடப்பட்டன. விழா நிறைவில் வெற்றியாளர் பெயர் அறிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அதேபோல கௌரவ விருந்தினராக முன்னணி திரைப்பட இயக்குநரும் தேசிய விருது பெற்றவருமான விவேக் அக்னிஹோத்ரி கலந்து கொண்டார். விழாவில் பேசிய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் மற்றும் மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறையின் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், இந்த விழாவில் கலந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் உள்ளது. காரணம், சமஸ்கிருத மொழி சிறந்த மொழிகளில் ஒன்றாக போற்றப்படுகிறது என்றார். இந்த விழாவில் சமஸ்கிருத பாரதியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் ஸ்ரீ சத்யநாராயணா மற்றும் சமஸ்கிருத பாரதியின் தலைவர் ஸ்ரீ நடேச ஜானகிராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.